எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம இந்த கர்மாவிலேருந்து இடைவெளி எப்படி எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது இப்போ வந்து கர்மா வந்து எந்தெந்த உடல்கள்லாம் நமக்கு வந்து ஒரு பதிவுகளாக இருக்குது அப்படின்னா, நம்முடைய இந்த பொருள் உடல், மன உடல், சக்தி உடல், இது எல்லாத்துலேயுமே இந்த கர்மா அப்படிங்கிற பதிவுகள் வந்து இருக்குது. அப்போ நம்முடைய இந்த பொருள் உடல், மன உடல், சக்தி உடல் ஆகியவற்றுக்கு இடையே நாம் ஒரு இடைவெளியை நாம் உருவாக்குறது தான் இந்த தியானத்தினுடைய அடிப்படை நோக்கம். அப்போ தியானத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னா, நம்முடைய இந்த பொருள் உடல் அல்லது ஃபிசிக்கல் பாடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம், மன உடல், மென்டல் பாடி, சக்தி உடல், எனர்ஜி பாடி, இந்த மூணுக்கு இடையே ஒரு இடைவெளியை உருவாக்குறது தான் தியானத்தினுடைய அடிப்படை நோக்கம். இப்போ இந்த க அது மட்டும் இல்லாமல் இந்த கர்மாவை உற்பத்தி செய்யக்கூடிய பிரதான தொழிற்சாலை எது அப்படின்னா நம்முடைய இந்த மன உடல் தான். சரிங்களா? அப்போது இந்த கர்மாவை உருவாக்கக்கூடிய பிரதான மையம் அப்படிங்கிறது கூட நம்முடைய இந்த மனம்தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அப்போ இந்த மனதுக்கும் நமக்கும் இடையே ஒரு இடைவெளியை நாம் நமக்கு வந்துட்டு அப்படின்னா நமக்கும் இந்த கடந்த காலத்துக்கும் இடையே ஒரு இடைவெளி அங்கே ஏற்பட்டு விடுது அப்படின்னு அர்த்தம். ஏன்னா கர்மா அப்படிங்கிறதே நம்முடைய பழைய ஞாபகங்கள், அப்படியே அதாவது கடந்த காலத்தினுடைய ஒரு ஞாபகங்கள், எதிர்காலத்தினுடைய அந்த நினைவுகள், நம்மளுடைய க அந்த கற்பனைகள், அதுதான் வந்து நம்ம கர்மாங்கிறத நம்ம சொல்கிறோம், அந்த பதிவுகள். இப்போ வந்து நமக்கும் மனதிற்கும் இடையே ஒரு இடைவெளி வந்த உடனே நமக்கும் அந்த கடந்த காலத்துக்கு இடையே இருக்க வந்து ஒரு இடைவெளி உருவாகுது. அப்போ இந்த ஞாபகங்கள் எல்லாமே வந்து நம்ம வந்து வேணுங்கும் போது நாம் அந்த ஞாபகங்களை யூஸ் பண்ணிக்கலாம், வேண்டாட்ட நம்ம அப்படியே தள்ளி வச்சிடலாம். அப்போ அந்த கர்மா இப்போ வந்து நான் நம்மை வந்து ஆட்டி படைக்கக்கூடிய அதிகாரம் அந்த கர்மாவுக்கோ அல்லது அந்த ஞாபகங்களுக்கோ இனி இல்லை. ஏன்னா நாம் அந்த மனதுக்கும் நமக்கும் இடையே, நமக்கும் இந்த கடந்த காலத்துக்கும் இடையே ஒரு இடைவெளியை நாம் ஏற்படுத்திட்டோம். சரிங்களா? அப்போ நம்ம இப்போ வந்து ஒரு அதாவது நிகழ்காலத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த ப ப்ரெசண்டில் நாம் இருக்கும்போது நம்ம வந்து பாஸ்ட் விஷயங்களையோ எதிர்கால விஷயங்களையோ நாம் வந்து நினைக்க மாட்டோம் மனதினால். அப்போ ப்ரெசண்ட்டில் நம்ம என்ன வே வேலை செய்கிறோமோ அதை மட்டுமே நம்ம நினச்சி கொண்டு இருக்கிறது. அப்போ அந்த எது அந்த ப ஞாபகங்கள் அப்படிங்கிற அந்த கடந்த கால விஷயங்கள் வந்து நம்மளை வந்து ஆட்டி படைக்காது, அதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நான் வந்து என்னுடைய மனதனுடைய சேகரிப்புகள் அல்ல என்ற அந்த அனுபவபூர்வமான நிலையில் நாம் வந்து நினைத்து வாழக்கூடிய அந்த சூழலை நமக்குள்ளே என்றைக்காவது ஏற்படுத்துறது தான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. இப்போ நான் அப்படிங்கிறது என்னுடைய மனதினுடைய சேகரிப்புகள் அல்ல. இப்போ நான் மனம் அல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் என்னுடைய மனதினுடைய சேகரிப்புகள் அல்ல. அது கடந்த கால சேகரிப்பு அல்லது எதிர்கால ஒரு நமக்கு வந்து கற்பனைகள், எதிர்பார்ப்புகள் இப்படின்னு நிறைய விஷயங்களையும் நம்ம சேகரித்து வச்சுருப்போம். அப்போ அது இது எதிர்காலத்தை நான் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும், அதுக்கான இதை பண்ண போகிறேன் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்போம். அந்த மாதிரியான விஷயங்களும் சேகரிச்சிருப்போம். அப்போ நாம் இந்த மன இந்த இந்த மனம் அல்ல அப்படின்னு சொல்லும்போது இந்த சேகரிப்புகள் எல்லாமே நாம் அல்ல அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு நாம் வருவது தான் இதனுடைய அடிப்படையான ஒரு நோக்கமாக இருக்குது. அப்போ இப்போ வந்து நாம் அட் ப்ரெசன்ட்லேயே நம்ம இருக்கோம் அப்படின்னா இந்த கர்மா நம்ம மீது எந்த விதமான தாக்குதலையும் அது ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒருவருடைய கர்ம கட்டமைப்புகளை நாம் ஆராய்ஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் நாம் அந்த முந்தைய பிறவிகளை திரும்பி பார்த்து ஆராயும் முயற்சிகள் வந்து இன்று ஒரு எல்லா இடத்துலையுமே வளர்ந்து வரக்கூடிய ஒரு போக்காக இருக்குது. இப்போ சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹிப்னாட்டிசம் பண்ணி சிலர் பல பிறவிகளை பார்த்தாங்க அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க இல்லையா, அதை சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒருவர் வந்து ஆன்மீக பாதையில் இருந்தால் அது வந்து முற்றிலுமே தேவையற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ஆன்மீக பாதையில் நம்ம வந்துட்டாலே இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். முந்தைய பிறவிகளை வந்து நம்ம திரும்பி பார்க்கறது, ஆராயிறது இதெல்லாம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம மனதில் அடங்கி இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் சல்லடை போட்டு சலிக்கிறது அப்படிங்கிறது ஒரு முடிவில்லாத ஒரு முயற்சி, ஒரு அர்த்தமற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஆன்மீக சாதகருக்கு தன்னுடைய கர்மாவில் வந்து சிலவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து நீக்கணும் அப்படிங்கிறது விருப்பம் கிடையாது. இப்போ ஹிப்னாட்டிசம் பண் பண்ணி சிலர் வந்து இந்த மாதிரி இந்த பிறவி பார்த்தேன் அந்த பிறவி பார்த்தேன் அப்படின்னு ஏதோ ஒரு பர்டிகுலர் பிறவியை பா அவங்க பார்த்ததா சொல்கிறாங்க. ஆனால் வந்து அந்த பிறவியில் உள்ள கர்மத்தை மட்டும் நீக்கிறது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. அதுதான் அவங்க சொல்கிறாங்க. ஒரு ஆன்மீக சாதகருக்கு தன்னுடைய கர்மாவில் சிலவற்றை மட்டும் தேர்ந்தெடுத்து நீக்க வேண்டும் அப்படிங்கிற விருப்பம் இல்லை. அந்த மூட்டையவே முழுமையாக நீக்கணும், அதுதான் வந்து நோக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்த கர்மாவையும் நாம் நீக்கணும் அப்படிங்கிறதான் நோக்கமாக இருக்குது. அப்போ நமக்கும் இந்த மனதுக்கும் இடையே ஒரு தெளிவான இடைவெளி வந்துட்டு அப்படின்னா நம்முடைய கர்மா வந்து மிக வேகமாக காலியாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு புதிய கர்மாவை சேர்த்து கொள்வதை கூட நம்ம நிறுத்தி விடுறோம். ஏன்? நமக்கும் இந்த மனதுக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்திட்டோம், நமக்கும் இந்த சேகரிப்புக்கும் இடைவெளி வந்தாச்சு. அப்போ இந்த இடத்துல என்ன புது கர்மானா அது வந்து நம்மளை சேராது, பழைய கர்மாவும் நம்ம மேலே அதிகாரம் செலுத்தாது. அப்போ அட் ப்ரெசண்ட்டில் இருக்கிறது தான் இங்கே முக்கியம். அப்போ நிகழ்காலத்தில் இருந்து நாம் ஒரு செயலை மைண்ட்ஃபுல்னஸோடு நாம் செய்யும்போது நமக்கு இந்த கடந்த காலம் வந்து நம்ம மீது எந்த தாக்குதலையும் அது ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரி ஆகாமிய கர்மாவும் அங்கே வந்து ஏற்படாது. அதான் இந்த மனம் அப்படிங்கிறது என்னுடைய தான், ஆனால் நான் மனம் அல்ல அப்படிங்கிறத நம்ம வந்து புரியணும். இப்போ வந்து ஒரு காரை நம்ம ஓ ஓட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அதனிட விரும்புவதையெல்லாம் அந்த என்ஜின் வந்து செய்யுது. இப்போ காரை ஓட்டுறது அந்த என்ஜின் தான். அந்த என்ஜின் என்பது நாம் கிடையாது இல்லையா? நாம் கா காருடன் நம்ம வந்து ஆழமாக சிக்கி போயிட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்முடைய ஒரு நீட்டிப்பாகவே நாம் பார்க்க வாய்ப்பு இருக்குது. அப்போ பலரும் அப்படித்தான் பார்க்குறாங்க. ஆனால் நம்முடைய மனதிலிருந்து நாம் தள்ளி இருக்க முடிஞ்சால் நாம் விரும்புவதை எல்லாம் அதை செய்ய வைக்கக்கூடிய திறன் வந்து நமக்கு அதிகரிக்கும். இப்போ மனதிலிருந்து நாம் இடைவெளியை ஏற்படுத்தணும் அல்லது மனதிலிருந்து நாம் தள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மனம் அப்படிங்கும்போது நம்முடைய அந்த சேகரிப்புகள், கடந்த கால ஞாபகங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த எதிர்காலத்தில் உள்ள கற்பனைகள், இதுகளில் இருந்தெல்லாம் நாம் வந்து இடைவெளி விட்டு இருக்கும்போது அந்த மனத்தை நாம் விரும்பியபடி அதை வந்து நாம் வந்து என்ன பண்ணலாம், கையாளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அது நம்ம மீது ஆதிக்கம் வந்து அதிகாரம் செலுத்தாது. நாம் அதுக்கு எஜமானனாக ஆயிரணும், இருக்கணும். அதுக்கு நாம் நான் நான் நம்ம சொல்படி அந்த மனம் கேட்கணும், மனம் சொல்படி நாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல இந்த மனதிலேருந்து நாம் வந்து தள்ளி இருக்க முடிஞ்சுதுன்னா நாம் விரும்புவதை எல்லாமே அதை செய்ய வைக்கக்கூடிய திறன் வந்து நமக்கு அதிகரிச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இப்படி தனியாக வச்சுக்கொள்ள நம்மளால் முடிஞ்சுது மனத்தை அப்படின்னா எப்போவுமே நாம் இந்த கர்மாவை பற்றி கவலைப்பட அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கர்மாங்கிறதே ஒரு தண்டனையோ ஒரு வெகுமதியோ அப்படிலாம் கிடையாது. இந்த மனதை நாம் கையாளணும், சரிங்களா? நம்ம ஆளுமை செய்யணும், அதுதான் இங்கே முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நான் மனம் அல்ல, நான் இந்த ம சேகரிக்க சேகரிப்பு இல்லை. அப்போ இந்த ஒரு பாஸ்ட் விஷயங்களோ எதிர்காலத்தினுடைய ஃபியூச்சரோ பற்றியோ நாம் எந்த ஒரு சேகரிப்பு இல்லாமல் அட் ப்ரெசண்டில் நம்ம வாழ்கிறது. அப்படி இருக்கும்போது கர்மா நமக்கு எதுவுமே செய்யாது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ அது அந்த நேரத்தில் அந்த எனக்கும் அந்த மனதுக்கும் ஒரு இடைவெளி, எனதுக்கும் இந்த கடந்த கால எதிர்கால ஒரு சேகரிப்புக்கும் இடையே ஒரு இடைவெளி உருவாக்கும் போது அங்கே எந்த வித கர்மாவும் அங்கே வர்றது கிடையாது, பாதிப்பதும் கிடையாது. அப்போ இந்த மனத்தை நான் என்னுடைய விருப்பப்படி நான் வந்து சிறப்பாக இந்த மனதை என்னால் கையாள முடியும். அப்போ மனம் என்ன கண்ட்ரோல் பண்ணாது, நான் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு எஜமானா இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கர்மாவனுடைய அடிப்படை வந்து ரொம்ப எளிமையானது. என்ன அப்படின்னா, இந்த மூட்டைகளுக்கெல்லாம் கா மூலம் என்ன? நாம தான் அதுக்கு மூலம். நாம தானே எல்லாத்தையும் இந்த சேகரித்து வச்சுருக்கோம் இல்லையா? அப்போ அதை பற்றி நம்ம தெளிவாக உணரும்போது நம்மளுடைய அடிப்படையான தன்மை வந்து மாறுது. அப்போ இதற்கான மூலம் வேற யாரோ தான் அப்படின்னு நம்ம பார்த்தா எப்போதுமே இந்த கவனம் சிதறி ஒருமுகத்தன்மை இல்லாமல் விரக்தியில் உளைச்சலில் நாம் கோபத்தில் தான் நம்ம இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த கர்ம மூட்டைகளுக்கு எல்லாம் எல்லாத்தினுடைய மூலமே நாம தான் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ளணும். ஆனால் அப்படி இல்லாமல் வேறு யாரோ தான் அப்படின்னு நம்ம பார்த்தா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு விரக்தி, நமக்கு உளைச்சல், நமக்கு கோபம் இதுதான் வரும். ஏன்னா நாம தான் மூலம் அப்படின்னு பார்க்கும்போது நாம் ஸ்திரமாக ஒருமுகமாக அந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம அக்செப்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்போ இப்போ வந்து நம்முடைய சக்திகள் நமக்குள்ளே ஒருமுகமாக இருக்கும். இப்போ கோபப்படுறது, பழி போடுவது அப்படிங்கிற அந்த வழக்கங்களை எல்லாம் நாம் தலைக்குள்ளே நம்ம வந்து அரங்கேற்ற மாட்டோம், சரிங்களா? இப்போ நான் இப்போ வந்து இதுக்கு எனக்கு மூலம் வந்து நான் தான் அப்படின்னு தெரிஞ்சிட்டுனா எனக்குள்ளே பழி வாங்குறதோ அல்லது மற்றவங்களை பழி வாங்குறதோ மற்றவங்களை கோவப்படுறதோ இதெல்லாம் நமக்குள்ளே அரங்கேறாது. நம்முடைய அதாவது நம்முடைய வெளி சூழ்நிலைக்கோ மனதுக்கோ ஒருபோதும் நாம் அடிமையாக இருக்க வேண்டியது இல்லை. அப்போ கர்மா அப்படிங்கிறத நம்முடைய பொறுப்பாக நாம் உணர்ந்து கொண்டதும் நாம் அதிலிருந்து விடுதலை ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய மனதிலிருந்து உங்களை நீங்கள் தனியாக தள்ளி வைத்து கொண்டாலும் நாம் வந்து விடுதலை ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்று, இந்த மனதிலிருந்தும் இந்த சேகரிப்பிலிருந்தும் நாம் வந்து இடைவெளி ஏற்படுத்தும் போதும் இந்த கர்மாவிலிருந்து நாம் விடுதலை ஆகிறோம். இன்னொன்று என்னென்னா, கர்மா அப்படிங்கிறத நம்மளுடைய பொறுப்பாக நாம் உணர்ந்து கொண்டாலும் நாம் இதிலிருந்து விடுதலை ஆகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இந்த மனம் அப்படிங்கிறது நான் இந்த மனம் அல்ல அப்படின்னா நான் இந்த சேகரிப்பு அல்ல, இந்த மனம் சேகரித்த சேகரிப்பு நான் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த நமக்கும் அந்த மனதுக்கு இடையே ஒரு இடைவெளியை நாம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் எல்லாருமே நம்முடைய பொறுப்பை வேறு எங்காவது தள்ளி விடணும் அப்படின்னு தான் நாம் நினைக்கிறோம். அப்போ அது வந்து ச சரி கிடையாது இல்லைங்களா? அப்போ பெரும்பாலான சமயங்களில் மனிதர்கள் தங்களுடைய பழைய கர்மாவின் மீது அந்த பொறுப்பை வந்து தட்டி கழிக்காங்க. அப்போ கொடுமை என்ன அப்படின்னா, இப்படி செய்யும்போது இந்த கணத்தில் போய்ந்திருக்கக்கூடிய மகத்தான அந்த சாத்தியத்தை அவங்க தொலைத்து விடுகிறார்கள். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ வந்து இதுக்கெல்லாம் காரணம் மற்றவங்க தான் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வந்து நினச்சி அந்த பொறுப்பெல்லாம் தட்டி கழித்தோம் அப்படின்னா இக்கணத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு சாத்தியத்தை நாம் இழந்து விடுறோம். அப்போ பூரண மாற்றம் ஏற்படுத்தவில்லை இந்த நிகழ்காலத்தினுடைய சக்தியை நாம் பேரம் பேசி விற்று விடுவதாக அர்த்தம், சரிங்களா? அப்போ எதிர்காலம் என்பது கடந்த காலத்தினுடைய மறுநிகழ்வாகவே இருக்கும்படின்னு உறுதி செய்து கொள்கிறாங்க அவங்க. இப்போ நான் வந்து பழைய சேகரிப்பு தான் நான் நான் இருந்தேன்னா கண்டிப்பாக அதனுடைய அடிப்படையில் தான் என்னுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அது ம கடந்த காலத்தினுடைய மறு நிகழ்வாகவே தான் அந்த எதிர்காலங்கிறது இருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து இந்த மனம் அல்ல, அல்லது எனக்கும் இந்த மனதுக்கு இடையே இடைவெளி, அல்லது எனக்கும் அந்த சேகரிப்புக்கு ஒரு இடைவெளி நான் உண்டாக்கிட்டேன் அப்படின்னா அந்த கடந்த காலத்தினுடைய மறு நிகழ்வாக இந்த எதிர்காலம் இருக்காது. நான் இக்கணத்திலே வாழ்வேன். அப்போ ஒவ்வொரு கணமுமே அது இக்கணமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்முடைய இந்த கடந்த கால கர்மா அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை அல்ல.
பிரச்சனை என்னென்னா, நம்ம நிகழ்கால கர்மா நிகழ்கால கர்மா வந்து தப்பித்து போவதற்கான பாதையே அது வந்து தேடுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ வேறு ஒருவரின் மீது நம்ம பழி போட அது வந்து விரும்புது. நிகழ்காலத்திலிருந்து தப்பிச்சு கடந்த காலத்துக்கு நம்மளுடைய மனம் அப்படி தான் போகும். இப்போ நம்ம இப்படி உட்காந்துருந்தோம்னா நம்ம பழச ஏதாவது தான் நினச்சிக்கிட்டு இருப்போம், அல்லது ரொம்ப ரேராக எதிர்காலத்தை பற்றி நினச்சிட்டு இருப்போம். நிகழ்காலத்தில் நம்ம வந்து இந்த எண்ணத்தில் இருக்க மாட்டோம். அப்போ நிகழ்காலத்தில் இருந்து இந்த மனமானது தப்பித்து கடந்த காலத்துக்கு அல்லது எதிர்காலத்துக்கு போகவே அது விரும்புது. இதனால் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற அந்த முத்திரையையும் செயலற்று மரத்து இருக்கக்கூடிய தன்மையையும் இங்கே தொடர்ந்து கொண்டே இருக்கும்படி அதே பழைய சுழற்சி வந்து நீட்டித்து கொண்டே நாம் இருக்கிறோம். இப்போ இதே தான் சுற்றி சுற்றி நம்ம வந்துக்கிட்டே இருப்போம். அதனால் பிறவிகளும் சுழற்சி வந்து வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த கணத்தில் கூட அதை நாம் செய்து கொண்டு இருக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம ரொம்ப கவனிக்கணும். இப்போ வந்து நம்முடைய பழைய கர்மா நம்ம மீது தாக்கம் ஏற்படுத்தும் அந்த குறிப்பிட்ட வாசனைகளை அது உருவாக்குது. இப்போ பழைய கர்மா நம்ம மீது தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய குறிப்பிட்ட சில வாசனைகளை அது வந்து உருவாக்குது. அதே சமயம் அந்த வாசனைகளை தாண்டி போக போதிய விழிப்புணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதை தாண்டி போகிறதுக்கு இந்த வாசனைகளை வந்து நாம் தாண்டி போக போதிய விழிப்புணர்வும் ஒவ்வொரு மனிதன்ட்டையும் இருக்குது. ஒரே ஒரு மனிதர் கூட தான் கொண்டிருக்கக்கூடிய இந்த கர்ம கட்டமைப்பால் அடிமைப்பட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக இந்த ஒவ்வொரு மனிதனுமே தான் கொண்டிருக்கக்கூடிய இந்த கர்ம கட்டமைப்பினால் அவன் வந்து ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படணும் அல்லது அடிமைப்படணுங்கிற அவசியம் இல்லை. அப்போ அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் இதை தாண்டி போகக்கூடிய இந்த கர்ம கட்டமைப்பை தாண்டி போகக்கூடிய போதிய விழிப்புணர்வும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்குது. அதே மாதிரி கண்டிப்பாக இந்த கட்டமைப்பை வந்து அவங்க வந்து அடிமைப்பட்டு கிடக்கணுங்கிற அவசியமும் ஒரு மனிதனுக்குமே அவசியம் இல்லைன்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது இந்த தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நம்மள்கிட்ட இருக்குது. இப்போ நாம தான் என்ன பண்ணணும், ஓகே நான் நிகழ்காலத்தில் நம்ம இருக்கணும், நாம் ப பாஸ்ட் விஷயங்களை நினைக்கக்கூடாது, ஃப்யூச்சரை எதை பற்றியும் நாம் சிந்திக்கக்கூடாது, ப பழைய கால அல்லது கடந்த கால ஞாபகங்களை நம்ம நினைவில் சுமக்கக்கூடாது, எதிர்கால கற்பனைகளை நம்ம சுமக்கக்கூடாது. நிகழ்காலத்தில் நான் என் நம்ம என்ன செயல் செய்கிறோமோ அதுலேயே நம்முடைய எண்ணமும் நம்முடைய மனமும் நம்முடைய உடலும் நம்முடைய சக்தியும் ஒருமிச்சு அந்த இடத்துல நாம் அந்த முழுமையான ஒரு ஈடுபாட்டோடு அதை நாம் அந்த செயலை நாம் செய்யணும் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நிகழ்காலத்தில் இருந்து இந்த மைண்ட்ஃபுல்னஸோட ஒரு செயலை நாம் செய்கிறது. சரிங்களா? அப்போ அப்படி அப்போ அப்படி நான் வந்து அட் ப்ரெசண்டில் நம்ம இருக்கணும், இக்கணத்தில் வாழணும் அப்படிங்கிற தேர்வும் நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ நாம் நம்ம கர்ம பொருளை கடந்து அதுக்கு அப்பாற்பட்டு போகிறதோ அல்லது அதனால் கொடுமைப்பட்டு நம்ம கிடக்கணும் அப்படிங்கிறது ஒருத்தர் எடுக்கக்கூடிய அந்த தேர்வு செய்யக்கூடிய அந்த முடிவை பொறுத்து தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிலர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் உண்மையாகவே என் கோபத்தை கட்டுப்படுத்தணும்னு நான் விரும்புகிறேன், ஆனால் பாருங்கள் என் அப்பாவுடைய மரபணு இருக்கே, அதனால தான் நான் என்னால் அது அப்படியே நமக்குள்ள டிஎன்ஏவாக அந்த வரும் இல்லையா, அதனால என்னால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி ஓகேங்களா? அப்போ அது மாதிரி இப்போ வந்து ஏதாவது ஒரு தெருவை நாம் சுத்தப்படுத்தணும்னு நினச்சோம்னா, இல்லை அக்கம் பக்கத்தில் இருக்காங்க பாருங்கள், அவங்க துளி அவங்களுக்கு வந்து இது மேலெலாம் ஒரு துளி கூட அக்கறை இல்லை, அவங்க ஒவ்வொரு முறையும் இது மாதிரி தான் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள பற்றி நம்ம குறை கூறுவோம். அப்போ ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி நம்ம பேசும்போது நாம் கடந்த காலத்தை பற்றி அந்த அழுத்தமான தீர்ப்பை நாம் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ நிஜமாகவே நம்ம கோபத்தை கட்டுப்படுத்த விரும்புகிறோன்னா இப்போ அப்போ நம்ம அதுக்கான சே ஒரு ஸ்டெப் எடுத்து பயிற்சி பண்ணி நாம் விசாரம் பண்ணி நாம் அதை கட்டுப்படுத்தணும். அதை விட்டு போட்டு இல்லை அப்பாவுடைய மரபணு இருக்குது அதனால தான் என்னால் அந்த கோபத்தை கண்ட்ரோலே பண்ண முடியல அப்படின்னு சொல்லி இந்த பழைய சேகரிப்பை கொண்டு வந்து நம்ம மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வர முடியாமல் அந்த மனம் வந்து கடந்த காலத்திலேயே இருக்குது. அப்போ அதில் மாற்றமும் அங்கே ஒன்றும் நிகழாது. அதே மாதிரி அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, அந்த கடந்த கால கர்மா வந்து எப்படிப்பட்டதாக இருந்தாலும் இப்போது நிகழக்கூடிய இந்த கணத்தை நாம் சரியாக கையாள முடிஞ்சால் விஷயங்கள் எல்லாமே அடியோடு மாறி போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாம் கடந்த கால கர்மா அது எப்படிப்பட்டதாக வேணாலும் இருக்கலாம், இருக்கட்டும். ஆனால் இப்போ நாம் இந்த கணத்தை நாம் சரியாக கையாண்டோம் அப்படின்னா நம்ம அந்த பழைய விஷயங்கள் எல்லாமே இந்த கர்மா எதுவுமே அது எல்லாமே அடியோடு மாறி போயிடும். அந்த சூழ்நிலை அல்லது அந்த விஷயங்கள் அது எல்லாமே மாறி போயிடும். அப்போ மனிதனாக இருப்பதனுடைய அற்புதமே இதானே. நாம் வந்து எப்படிப்பட்ட மூட்டையை நாம் வந்து சுமை சுமந்து கொண்டிருந்தாலும் சரி, நாம் பரிபூர்ண விழிப்புணர்வுடன் இருக்க விருப்பத்தோடு இருந்தால் இந்த கடந்த காலம் நம்ம மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மனிதனாக இருப்பதனுடைய அற்புதமே இதுதான். இந்த தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு தான் இருக்குது. அப்போ நாம் எப்படிப்பட்ட மூட்டையை நாம் சுமக்கணும், நாம் வந்து இந்த பரிபூர்ண விழிப்புணர்வோடு நாம் இருக்கணும் அப்படிங்கிறதோட நம்ம இருந்தோம்னா இந்த கடந்த காலம் நம்ம மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எண்ணற்ற மனிதர்களில் நாம் இதை பார்க்க பார்க்குறோம். என்ன அப்படின்னா, இப்போ மனம் இயங்கக்கூடிய விதத்தை பற்றிய கொஞ்சம் மேம்பட்ட புரிதலை மட்டுமே நாம் வைத்து கொண்டு நம்ம எந்த ஆழமான, இப்போ சிலரை பார்க்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான ஆன்மீக பயிற்சி கூட அவங்களுக்கு இருக்காது, அதே மாதிரி ஒரு மேம்பட்ட ஒரு புரிதல் கூட அவங்களுக்கு இருக்காது. ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக வாழ்வாங்க. எப்படின்னு பார்த்தோன்னா அவங்க என்ன அப்படின்னா, அவங்க வந்து முன்பு எப்போதும் இருந்த விட ரொம்ப சந்தோஷமாக, அதாவது புது ஒரு புது துள்ளலோடு அவங்க இருப்பாங்க. குளிக்கும்போது பாடுறாங்க, மென்மையாக விசில் அடித்தபடி வேலை செய்கிறாங்க, அப்படிலாம் இருப்பாங்க. அப்போ எப்படி அப்படின்னா அவங்க இந்த சேகரிப்பில் சிக்கலை அவங்க, அல்லது நிகழ்காலத்தில் அவங்க வாழ்கிறாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்குள்ளே நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாசனைகள், இந்த விருப்பு வெறுப்புகளாகிய இந்த மூட்டைகள், இவற்றை தான் நாம் கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நாம் கொண்டிருக்கக்கூடிய இந்த வாசனைகள்னால் அந்த சேகரிப்புகள் என்ன, கடந்த கால ஞாபகம், அப்புறம் எதிர்கால அந்த ஒரு கற்பனைகள், இதுதான் நாம் சேர்த்து வச்சுருக்கோம் இல்லையா, இதுவும் இந்த அதை தான் வாசனைகள்னு சொல்கிறாங்க. அப்புறம் விருப்பு வெறுப்புடன் ஆகிய இந்த மூட்டை, வேணும் வேண்டாம், எனக்கு தேவை தேவையில்லை, இது பயனுள்ளது பயனில்லாதது, அப்புறம் வந்து எனக்கு பிடிக்கும் பிடிக்காது, இப்படி எல்லா இருமைகள் நம்மள்கிட்ட இருக்குது இல்லைங்களா. அப்போ எதையும் அக்செப்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இருமை அந்த இடத்துல இருக்காது. ஆனால் நம்ம தான் பழைய தூக்கி மற்றவங்க மேலே போடும்போது அந்த விருப்பு வெறுப்பு அங்கே வந்துடும். ஆண் பெண், இரவு பகல், எல்லா இருமையும் அந்த இடத்துல இருக்குது இல்லைங்களா. அப்போ அந்த இருமை விருப்பு வெறுப்பு ஆகிய அந்த மூட்டைகள் தான் கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவை இருப்பது எல்லாமே நம்முடைய ஞாபகத்திலும் கற்பனையிலும் மட்டும்தான் இருக்குது அப்போ அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த கர்மாங்கிறது நம்முடைய ஞாபகத்திலும் கற்பனையிலும் மட்டுமே. ஆனால் நீங்கள் இந்த கணத்தில் இருந்தால், ஆழமாக முழுமையாக பூரணமாக இந்த கணத்தில் இருந்தால் உங்களுடைய கர்ம வினைகளை வந்து கீழே நாம் போட்டுறலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே ஒரு கற்பனையில் தான் இருக்குது. அப்போ இந்த கணத்தில் நாம் வாழ நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா இதை எதுவுமே நம்மளை ஒன்றும் செய்யாது, இதை இந்த கர்ம சுமைகள் எல்லாமே கீழே போடப்படும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ கடந்த காலத்தை விட்டுவிட நேரம் வந்துட்டு அதனால் விழிப்புணர்வோடு நம்ம வாழணும். இந்த கணம் பகுதிகளாக வகுக்கப்பட முடியாது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க. அதாவது இந்த கணத்தை நாம் பகுக்க முடியாது, அதை பிரிக்க முடியாது. என்ன கடந்த காலம் எதிர்காலம் அப்படின்லாம் பிரிக்க முடியாது. இக்கணங்கிறது இப்போ உள்ள இதுதான், இப்போது பிறகு அப்படின்லாம் இந்த கணத்தை நம்ம பிரிக்க முடியாது அப்படிங்கிறத உணரணும். இந்த படைப்பில் இதுவரை இருந்தவை எல்லாமே இந்த கணத்தில் தான் இருந்திருக்கு, சரிங்களா? இந்த படைப்பில் இதுவரை இருந்தது எல்லாமே இக்கணத்தில் தான் அது இருந்திருக்கு. இனி என்று இருக்க போவ அனைத்துமே இந்த கணத்தில் தான் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ நிகழ்காலம் மட்டும்தான் நம்மளுடைய ஒரே முகவரி. இப்போது இங்கே என்பது தான் நம்முடைய ஒரே வசிப்பிடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இக்கணத்தில் வாழ்கிறது அப்படிங்கிறதான் நம்ம கர்மாவிலேருந்து வெளிவருவதற்கான ஒரு வழியாக இங்கே சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ இதுதான் வந்து என்ன ஒரு விஷயத்தை இங்கே நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கர்மாவுக்கும் நமக்கும் இடையே அல்லது மனதுக்கும் நமக்கும் இடையே இடைவெளியை உண்டாக்குவதன் மூலம் கர்ம கட்டுகளிலிருந்து நாம் விடுதலை அடைவதை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. Okay masters, okay friends, thank you friends.